பிரதர், நீ கேட்ட 50 லட்சம் எடுத்துக்கோ.
இந்த பணம் எனக்கு வேண்டாம், பெரிய அண்ணாக்கு அனுப்பி வை. எலெக்ஷன் ஃபண்டுன்னு சொல்லு. பெரிய அண்ணாவும் சந்தோஷமாயிடுவாரு. நீ முத்துப்பாண்டிய போட்டு தள்ளினாலும் பெருசா எடுத்துக்க மாட்டாரு. ஓகே? ஏய், அந்த மாதிரி ஒரு பையன் எனக்கு அனுப்பி வை.
சொல்லுப்பா ஜிகே.
பெரிய அண்ணாவோட தேர்தல் செலவுக்காக அந்த பணத்தை அனுப்பியிருக்கேன். அவருக்கு என்னோட சப்போர்ட் எப்பவும் இதே மாதிரி இருக்குன்னு சொல்லிடுங்க.
ஜிகே எப்பவும் இல்லாம இப்படி பண்றான்னா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு.
அவன் என்ன பண்ணாலும் நம்ம கைக்குள்ளதான் இருக்கான், அத புரிஞ்சுக்க.
சார், பணம் ரெடி ஆயிடுச்சு.
வணக்கம் சிஎம் சார், உங்க பிரசாதம் ரெடி.
என்னடா பிரசாதம்? அது 180 கோடி. அவங்கிட்ட சொல்லு எனக்கு சீட்டு வேணும்னு. நான் ஜெயிச்சேனா எனக்கு மந்திரி பதவி வேணும். அத புரியுற மாதிரி சொல்லு.
சார்
எல்லாம் கேட்டுச்சியா? அவர் ஆசைப்படுற மாதிரியே நடக்கும்னு சொல்லு.
நீங்க கொண்டு போங்கடா.
டேய், பணம் ஜாக்கிரதை.
நம்ம பணத்தை அடிக்கிற ஆம்பளை எவன்டா இருக்கான்?
சிட்டி பிடிச்சிருக்கா பிரதர்?
பிடிச்சிருக்கு. ஆனா இந்த சிட்டில இவ்வளவு கன்ஸும் புல்லட்ஸும் இருக்குன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
புல்லட்ஸ் மாதிரி பொண்ணுங்களும் இருக்காங்க பிரதர்.
நான் புல்லட்ஸ்ன்னு சொன்னதே பொண்ணுங்களை தான்.
எந்த மாதிரி பொண்ணுங்களை பிடிக்கும் பிரதர்?
அழகு இருக்கிற பொண்ணுங்களுக்கு அறிவு தேவையில்லை, அறிவு இருக்கிற பொண்ணுங்களுக்கு அழகு தேவையில்லை, ரெண்டு இருக்கிற பொண்ணுங்களுக்கு நாம தேவையில்லை.
ரெண்டும் இருந்தா
ரொம்ப சூப்பரா சொன்ன பிரதர். ஆனா என் ஸ்ரீஷா மட்டும் டிஃபரெண்ட். அழகும் இருக்கு, அறிவும் இருக்கு. அதை விட நம்ம பெரியவங்க சொன்ன மாதிரி அடக்கம் ஒடுக்கமான பொண்ணு.
நீங்க சொல்றதை தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
Excuse me.
ஏ மிஸ்டர், இவ்வளோ நேரம் நீ இன்டைரக்டா ஸ்ரிஷாவை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன்னு எனக்கு தெரியும். எனக்கும் கொஞ்சம் மூளை இருக்கு.
உன் மூளை மூலக்கடலையும் குடல் கொடவாசல்லையும் இருக்குன்னு சொன்னாங்க.
பதிலுக்கு பதிலா? ஏ மிஸ்டர், அழகுல வேணா நீயும் நானும் ஈக்குவலா இருக்கலாம். ஆனா பிரெயின் விஷயத்துல உனக்கு எனக்கு வித்தியாசம் இருக்கு. உன் பிரெயின்ல ஒரு படம் தான் ஓடும். ஆனா இந்த மல்டிபிளெக்ஸ் பிரெயின் ஒரே டைம்ல பல படங்கள் ஓடிட்டே இருக்கும் தெரியுமா? You know என்ன முறைக்கிற? என்ன அடிக்க போறியா? You want to beat me? Come on, beat beat.
Ladies மேலலாம் நான் கை வைக்க மாட்டேன்.
அவன் சொன்னது உன்னையா என்னையா?
உனக்கு அந்த டவுட் வந்தா உன்னதான் டார்லிங்.
டார்லிங்,
ஆ, எதுக்கு இப்ப ஷாக்கு? யூத்னா அப்படிதான் இருக்கும். Yes, she is my darling. We are made for each other. Aishwarya Rai, Abhishek Bachchan.
உங்க ரெண்டு பேர்ல யார் ஐஸ்வர்யா ராய், யார் அபிஷேக் பச்சன்?
பேச்சுக்கு பேச்சு, ஏட்டிக்கு போட்டி. என்ன பத்தி உனக்கு தெரியாது. நான் ரொம்ப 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 டேஞ்சரஸ். கேட்டுச்சுல்ல? ஒரு ரொம்ப இல்ல, மூணு ரொம்ப டேஞ்சரஸ்.
உனக்கு உள்மூலம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவனுங்க தான் இப்படி டென்ஷனா பேசுவானுங்க.
Don't laugh, don't laugh dear, please. He is jealous of my beauty, you know.
கிளம்பு brother, come.
Okay,
Yeah.
வாங்கடா. ஆமா, முன்னால என்ன பேசிட்டு இருந்தோம்? பொண்ணுங்களை பத்தி. ஆமா பிரதர், உனக்கு பொண்ணுங்களை பிடிக்காதுன்னு நினைக்கிறேன்.
பொண்ணுங்க பின்னாடி சுத்துறவனும் பொழுதன்னைக்கு தண்ணி அடிக்கிறவனும் ஒண்ணுதான். அவனுங்களுக்கு சிறுமுளை வேலை செய்ய.
ஏய், ஓகே.
Boys, get ready.
ஏன் திடீர்னு எல்லாரும் சீரியஸ் ஆயிட்டீங்க? ஐயோ சிரிஷா, நீ எதுக்கும் பயப்படாத. உன் பின்னாடி நான் இருக்கேன், என் முன்னாடி நீ இரு, அவ்வளவுதான்.
டேய் தூக்குங்கடா அவன.
ஏய், செத்துருவீங்க.
நாங்க மட்டும் இல்ல, நீயும் செத்துருவ.
இவனோட சேர்ந்து எல்லாரும் போலாம்.
என்ன ஜிகே, இவன் தானா முத்துப்பாண்டி? இவனுக்காகவா இவ்வளவு பிளான் போட்ட? இவன் என்னடா பொட்ட மாதிரி பொம்பளை பிடிச்சிட்டு இருக்கான்.
டேய்
லஞ்ச் சாப்பிட கூப்பிட்டுட்டு இப்படி பஞ்சு வைப்பான்னு நினைக்கல.
ஏய், வண்டி எடுங்கடா. ஒருத்தன் உயிரோட இருக்க கூடாது.
ஏய் நில்லுங்கடா, ஆவேசப்படாதடா முட்டாள்.
அப்பா, அவன் என் தம்பி மாதிரி.
தம்பி மாதிரி தான். இங்க வா. நமக்காகத்தான் இவனுங்க சாவணுமே தவிர அவனுங்களா சாகக்கூடாது. ஒரு பக்கம் ரியல் எஸ்டேட் டவுன் ஆயிடுச்சு. இப்ப ஏதாவது சம்பாதிக்கணும்னா அரசியல் தான் கரெக்ட். பாலிடிக்ஸ்ல பெரிய லீடரா வரணும்னா பெரிய அண்ணாவோட சப்போர்ட் வேணும். அதை விட்டுட்டு தெருநாய்ங்க மாதிரி கடிச்சிட்டு இருக்க கூடாது. என் பேச்ச கேளு, முறைக்காத. அந்த பெரிய அண்ணாவை பார்த்து கத்துக்கடா. அவங்கிட்ட ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. மர்டர் பண்றதுக்கு நம்ம தேவை எதிர்பார்க்கிறோம். அரசியல்ல நான் சாகுறதுக்குள்ள உன்னை பெரிய லீடர் ஆக்கி பார்க்கணும்னு நினைக்கிறேன். நீ என்னடானா கத்தியை தூக்கிட்டு சுத்துறேங்கிற.
உன் கோபத்தோட அர்த்தம் எனக்கு புரியுதுடா. ஆனா நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. எனக்கு எல்லாம் தெரியும்டா. புதுசா ஒருத்தன் நம்ம தொழிலுக்கு வந்திருக்கான். அந்த ஜிகே அவனை தான் கூட சேர்த்துக்கிட்டு இருக்கான். அப்படின்னா அவங்கிட்ட ஏதோ விஷயம் இருக்கிறதான அர்த்தம். டேய், கண்டமானவனை கொல்றது கஷ்டம் இல்லடா, தைரியம் இருக்கவனை கொல்றதுக்கு புத்திசாலித்தனம் தேவை. டைம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், பிளான் பண்ணுவோம், தூக்கிடுவோம். அது வரைக்கும் ஜாலியாரு.
ஏய், அமைதியா இருங்க. ஹலோ அண்ணா.
ஜிகே, பெரிய அண்ணா ரொம்ப கோபமா இருக்காரு.
அண்ணா, நான் வேணும்னு செய்யல. அவன் தான் முதல்ல அட்டாக் பண்ணான். எனக்கு வேற வழி தெரியல.
நீ லைன்லயே இரு. இதான் லாஸ்ட் வார்னிங். இனிமே இது மாதிரி நடக்கூடாதுன்னு இருக்காரு.
You are great brother.
ஓய் மதுரை, உன்னை பத்தி பெருசா பில்டப் பண்றாங்கன்னு நினைச்சேன். நேரா பார்த்ததுக்கு அப்புறம் இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வெளியில அப்படிதான் சொல்றாங்க. இந்தியால இருக்கிற அத்தனை ஃபிகருக்கும் என் மேல கிக்குன்னு.
நீ என்னை காப்பாத்துனதுக்கு நான் உனக்கு நன்றி சொல்லல. நன்றி சொல்ல மாட்டேன்.
ஆஹா,
எனக்கு யாராவது உதவி பண்ணா நானும் பதிலுக்கு உதவி பண்ணுவேனே தவிர thanks சொல்ல மாட்டேன். உனக்கு என்கிட்ட இருந்து ஏதாவது உதவி வேணும்னா கேளு. கேட்கணும்னு கூட அவசியம் இல்லை. Just whistling. உனக்கு விசில் அடிக்க தெரியும்ல? உதடால ஓ போட்டு அப்புறம் விசில் அடிக்கணும். இப்படி.
2 இட்லி ஒரு வடை வேணும், கிடைக்குமா கண்ணு?
உனக்கு இந்த சிட்டில புல்லட்ஸை தவிர சாக்லேட்ஸ் கிடைக்காது.
ஏய், இங்க பாவாடை தாவணி கட்டி ஒரு பொண்ணு வந்துச்சு பாத்தீங்களா? ஏய் பாத்தீங்களாடா?
காக்க காக்க கனகவேல் காக்க, எனக்கு ஏன் இவ்ளோ கஷ்டங்கள் கொடுக்கிறேன் சுவாமி? நோக்க நோக்க நொடியனே நோக்க இந்த எரும மாடுங்க என்னையா ஏன் துரத்துறாங்க சுவாமி? காக்க காக்க கனகவேல் காக்க.
ஏய் அபித குஜலாம்மா, என்ன பண்ற?
தயவு செஞ்சு நாங்க இருக்கிறதா அந்த ரவுடிங்க கிட்ட சொல்லாதே. அப்படி சொல்லாம இருந்தேன்னா அப்பாட்ட சொல்லி உங்க பேர்ல வருஷம் பூரா அர்ச்சனை பண்ண சொல்றேன். இல்ல சொன்னா சாபம் விட்டுருவேன்.
அவங்களுக்கு சொன்னா?
என்னோட சாபம் ரொம்ப பவர்ஃபுல்.
ஓஹோ. ஏய் ரவுடிஸ், இங்க இருக்கா பாருங்க.
ஐயோ, ஐயோ,
கூட்டிட்டு போங்க.
ஏய் வந்து
இது பாருங்க, இது ரொம்ப அநியாயம்.
என்னடா அவ பேசிட்டு இருக்கா, பாத்துட்டு இருக்கீங்க?
உங்களை இல்லைங்க, அவரு சொன்ன. இது பாருங்க, அந்த கரை போகாது, அது கடவுளா பார்த்து கொடுத்தது. இதான் என்னோட சாபம்.
என்னையா வேடிக்கை பாக்குறீங்க? தூக்கிட்டு போங்கய்யா. அப்புறம் ஒரு சின்ன மேட்டர், பொண்ணுங்களை டச் பண்ணா எனக்கு சுத்தமா பிடிக்காது. முடிஞ்சா டச் பண்ணாம தூக்கிட்டு போங்க.
அப்படியா? அப்ப உன்னை போட்டு தள்ளி தூக்கிட்டு போறோம்.
வாங்கடா சிங்க குட்டிகள். இப்பதானே நான் ஃபார்முக்கே வந்தேன், அதுக்குள்ள ஓடி போயிட்டீங்களாடா. ஏய், ஒரு டீ சொல்டா.
காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றிங்க.
உன்னை காப்பாத்துனதுனால மன்னிப்பு கேக்குற. எனக்கு கரை போகுமா போகாதான்னு சந்தேகமா இருக்க.
அந்த கரை போயிடுங்க. போகணும்னு இந்த சாமி கிட்ட வேண்டிக்கிறேன்.
சரி போ,
என் கதைய உங்ககிட்ட சொல்லணுங்க. அது என்னங்க கெட்டவனுங்களும் ஏன் பின்னால வரணுங்க? எங்க குடும்பம் பரம்பரை பரம்பரையா பெருமாள் கோயில்ல பூஜை பண்ற குடும்பங்க. பகவானுக்கு வெரி நியர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற நேக்கே இவ்வளவு ப்ராப்ளம்ஸ்னா சாதாரண மனுஷாளுக்கு அவ யாரோ பெரியவா. அவ்வளவு பெரிய மனுஷெல்லாம் என்னையே தடுத்துறான்னு நேக்கு புரியல. உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னு தெரியுமோனோ?
தேவையில்லை. உங்ககிட்ட இருக்கிற ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு தேவைப்பட்டது, நீ கொடுக்க மாட்டேன்ட்ட. அதான் ரன்னு சேஸ் ஃபைட்டு, அதானே?
அவ்வளவுதான். அத நான் கொஞ்சம் விரிவா சுப்பிரபாதம் மாதிரி சொல்லலன்னா நீங்க திருக்குறள் மாதிரி முடிச்சுட்டேலே.
சரி கிளம்பு, உங்க அம்மா அப்பா தேடிட்டு இருப்பாங்க, போ.
நீங்க கொஞ்சம் செல்லுலர் போன் கொடுத்தேன்னா நான் ஒரு போன் பண்ணிக்கிறேங்க. ம் ப்ளீஸுங்க.
பண்ணிக்க.
தேங்க்ஸுங்க. அப்பா,
ராமா ராமா, ஐயோ பாகிஸ்தான் வரக்கூடாது.
அம்மா,
ஐயோ கொந்துட்டேன் அம்மா, கொந்துட்டேன்.
அஷ்டலட்சுமி,
அப்பா,
நீ எப்படி இருக்கிற அம்மா? அப்பா
நான் சேஃபா இருக்கேன்பா. அம்மா நீங்க சேஃபா இருக்கேளா?
நான் சேஃப்மா, நீ சேஃப் தானே?
நான் சேஃபா இருக்கேம்மா. தம்பி நீ சேஃப் தானே?
நான் நாராயணா, நீ நாராயணா, அப்பாடா நாராயணா,
எல்லாம் பகவானுடைய அனுகிரகம்.
நல்ல வேளை.
எல்லாமே நாராயணா.
பாசமழை ஓவரா இருக்க.
இவர் தான் என்ன காப்பாத்தினாருப்பா.
அப்படியாடி அம்மா? தம்பி, என் பொண்ணு அந்த ஆதி விஷ்ணு போல வந்து காப்பாத்திடு அம்பி. நீ ரொம்ப நன்னா இருக்கணும்டா.
ரொம்ப நன்றிங்க.
விஷ்ணு நாராயணா, கஜேந்திர மோட்சம். ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்ட ரங்கநாத பெருமாளே, மனம் இறங்கி வந்த
ஏய், எங்க இவர் விஷ்ணு இல்லைங்க, சிவபெருமான்.
ஐயோ
அவர் தானே நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோம்.
ஓ சிவா, the சிவோகம் சிவோகம் சச்சிதானந்த ரூபம்.
ஏய், இங்கிருந்து கும்பல காலி பண்றீங்களா?
நீ கும்பல்னு சொன்னாலும் சரி, சம்பல்னு சொன்னாலும் சரி, இந்த இடத்தை விட்டு போகவே மாட்டோம்.
நாராயணா.
அம்சமா இருக்கேன், அழகா இருக்கேன்.
நாராயணா.
எங்க கஷ்டத்தெல்லாம் உங்களை சொல்லணும்.
நாராயணா.
பூஜை பண்ணி புழைக்கிறேன், எங்கள்கிட்ட போய் அந்த வீரத்தை காட்டுறாங்க.
நாராயணா.
இங்கிருந்து போக மாட்டீங்க? அப்ப நான் போறேன்.
நாராயணா.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.